அப்படியே
இது கொலை முயற்சிடா.
கொலை முயற்சி தான், பரவாயில்ல.
சாவு.
நாங்க போய் குதிச்சதுக்கு அப்புறம் போயிட்டு
ஒண்ணுமே தெரியலையே.
ஏய் அதே அப்படியே அடிக்க விட. போதா எங்க பாக்குற?
வேற ஒன்றும் இல்லை. அங்கே போய் இங்கே போய் இதில் மாட்டி லாக் ஆகிட்டா
இதுக்கப்புறம் இந்த செயின் பல்லு தான் நம்மளை காப்பாற்றும்.
மூவ் பண்ணும் போது பாரு.
ஏய் என்னடா மச்சான், அப்படியே கவுண்ட் அடிச்சு விட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? முன்னாடி வெயிட் அதிகமாக்குதுடா.
ஆ
வர எல்லா சைட்லையும் இழுத்து இழுத்து பிடிச்சி கிடக்குதுடா. துரு பிடிச்சி கிடக்குதுடா, பயமாக்குதுடா.
அது ஒரு
ஓ போதுண்டா எப்பா, போதுண்டா எப்பா. கடவுளே கத்த பிருந்தாவே காப்பாத்தப்பா முருகா.
ஏன் லாக் தான் கூப்பிடுறது.
அவ்வளோதான். ஏ எழுந்து பார், எழுந்து பார்.
ஒரே ட்ரிப்பு தான், அதுக்கப்புறம்லாம் வண்டி ஏற்ற மாட்டாங்க.
3 2 1 மச்சான்.
ஜாலியாக நான் பிடிச்சிக்கிறேன் அங்கே மாதிரி தைரியம் இங்கே மாதிரி தண்ணி தான் மாதிரி அப்படியே.
நாங்கள் பாரு, யாரும் எதில் சேர்த்துற மாட்டேங்க. மரண சக்கரம். நான் சின்ன பிள்ளைங்க போகிறதுல தானே போவேன். வரையாடா அந்த பக்கம். நீ என் பின்னாடி வந்து என்ன நீ நங்குன்னு ஒதுக்கலான்னு பிளான் பண்ணுற. ஏ என் பின்னாடி இது சின்ன தண்ணி. இதில் எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் வரல. இதில் எனக்கு அவ்வளவு. ஏய் லெனி, இதுரா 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 குட்டி பையா. நாங்கள் போய் குதிச்சதுக்கு அப்புறம் போயிட்டு
ஒண்ணுமே தெரியலையே.
நான் கருமத்தில் இதுக்கு மேலே வரமாட்டேன். டேய் வேடா, ஏய் வாடா, நல்லா இருக்குதுடா சூப். ஏ உக்காந்து வாடா, டேய் பைத்தியக்காரா. இதுக்கா செத்த பின்னாடி வந்துட்டா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
நல்லா இருக்குதுடா, வாடா
டேய், நான் நடுவில் ரெண்டு தடவை ஸ்டக் ஆயிடுச்சுடா.
வாடா, டே வாடா.
அதெல்லாம் இது இல்லை, வா.
அப்பா உள்தாண்டா அடி பாப்பா, அடி உள்ளே.
இல்லை இல்லை, வா.
ஆ பத்திரமா போ. இரு இரு, ஒருத்தன் வரான், ஒரு கொடூர மிருகம் வருது. வாடா, நல்லா இருக்குதுடா, வாடா.
ஒன்றும் இல்லை, வா.
நான் பட்ட இன்பத்தை அவனும் பெறணும் இல்லை.
அதேதான் அதேதான்.
வாடா வாடா, சூப்பராக இருக்குதுடா, வாடா வாடா
இதுல ஸ்டக் ஆயிட்டான், பின்னாடியே வந்து ஒரே உத.
வாடா. உன்னை வீடியோ எடுக்க தான் நின்றுக்கிறேன், வாடா கேமராமேன் வரேன் இரு. சத்யா, நான் பட்ட இன்பத்தை பெற்ற
என் கிட்ட இன்பத்தை நீ
ஏன்டா என் உயிர் எடுக்கிற? வரணும் எப்படி ரெண்டு தூக்கி போட்ட? அதுக்கு தானே நானும் பிளான் பண்ண அமைதியாக நின்னுந்தேன்.
ஏ அது அது
வாடா.
நான் உங்களை டெமோ பார்த்துட்டு எனக்கு இது ஏன்னா இன்ஃபர்மேஷன் சொல்லுறேன்.
ஏய் சூப்பரா இருந்துச்சுடா. ஏய் இதில் உட்கார ஒரு வீடியோ டேய்.
ஒரு இது எடுத்துக்கலாம்.
இஞ்சிக்கிச்சா மாப்பிள்ள மாப்பிள்ள இப்போ பாரு, போகிற மாப்பிள்ள பார்த்துக்க.
போ போ, அந்தாட்ட உயிரோட இருந்தீங்கன்னா அந்தாட்ட வந்து பார்க்கலாம்.
ஆ போகிறேன் பாரு, போகிறேன் பாரு. ஏய் சூப்பராக இருக்கிறா மாப்பிள்ள. ஏய் என்ன ஸ்லோ ஆயிடுச்சு? ஏய் ஸ்லோ ஆயிடுச்சா பாப்பா? சரி சரி சரி, நான் பொறுமையாக தள்ளுறேன், பொறுமையாக தள்ளுறேன். போ போ போ, ஓடு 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 ஓடு. இப்போ வாங்கடா, இப்போ வாடா. செவல செவல தாவு. ஏன் ஸ்லோ ஆயிட்ட? என்ன ஸ்டக் ஆயிட்ட? பின்னாடி ஒருத்தன் வரா, வந்துரு வந்துரு, இல்லை நீ செத்த. ஓடி வரா அங்கே பாரு, அங்கே ஸ்டக் ஆயிட்டான் பாரு.
மாப்பு இதுல போவாதடா. ஆ வாடா வாடா, இது நல்லா தானே இருக்குது. ஸ்டக் ஆகுது, த்ரில் இல்லை. வா பாப்பா, கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு, ஒரு கொடூர மிருகம் வருது. பாப்பா சீக்கிரம் வந்துரு, ஒரு கொடூர மிருகம் வருது, உள்ள வருது, உள்ள தூந்துருச்சு அது. ஒரு கொடூர மிருகம் நேரா வந்து முட்டிடுறது. வரலாம் வாடா டேய். போக மாட்டேங்குதா, போக மாட்டேங்குதாடா. இருக்கா? டேய் டேய், எங்க போதுடா? ஓ ஆ ஓ சார், அங்க மேல மேல டக்குன்னு போயிருங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் மேலே டக்குன்னு போங்க.
எவனும் பாக்கலப்பா. சொன்னாப்பானா லேசா தான் வாங்கியிருக்கு. எப்பயும் போல ரெகுலரா போய்கிட்டு யார்?
உளுந்து போயிட்டேன். இரு இரு, குறுக்கால கௌசிக் நிக்கிறேன். ஐயோ கண்டு கண்டு, எங்கடா வர? கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க, டைம் ஆயிடுச்சான். எங்க இருக்கிற பலூன் டக்குன்னு எடுத்துட்டு அங்கே மேலே ஏறுங்க.
விளையாடுறாங்க.
பாடா டே, இது புறா டே, இரு இரு. அப்படியே குதிரா. தாவுடா செவடா தாவு. ஏய், என் பலூன் எதுக்குடா தள்ளி விடுற? என்னையா பஸ் போடுற?
நானே மூளைக்கு மூளைக்கு தண்ணி முட்டு. ஏய் இப்படி வாடா, டேய் லெனின் அங்க பாரு. டேய் இப்படி வாங்கடா. எங்கடா அப்படி இப்படி போகுது? ஐயோ எனக்கு திரும்பலையே. ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஐயோ
சபா மல்லாக்கு படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
ஒருத்தனை நுக்கின்னு வேணா போடாமா, எந்திரிச்சு என் நுக்கின்னு போடா. பலூன்ல படுங்கடா, அடிக்கானா நீ தள்ளின்னு வந்து படுக்குவ. என் டெக்னாலஜி பாக்குறேன். எங்கடா போற? போடா அங்கிட்டு. ஓ என்னை ஏமாட்ட. இதுக்கு தானடா என்னை மாதிரி டேலண்ட் வேணுன்றது. எந்த மாதிரி தடையை உருவாக்கிட்டு வாங்கடா. ஓ போடா குட்டி பி. ஏய் அதே அப்படியே அடிக்க விடா.
யாரா இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு? டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
அடி உள்ள போறா, தண்ணி தெரியுடா.
நீ விளையாடுறா, போடுறா அவன் மேல போறா போறா
And his name is John C.
போறா. அடி. அருமை அருமை. அடுத்து அடுத்து அடுத்து. ஏய் விளையாடுறா. ஆடி ஆடி. ஆ அப்படிதான் தவக்கால் நீச்சல்.
ஆடி ஆடி காட்டு சுரம் போறா போறா, ஏறி உட்காரா. ஆ ஏறி போக. காட்டு சுரம்.
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லா.
ஏய் வழி விடுற,
அந்த பக்கம் வராதீங்க, கொடிய மிருகம் தேசத்தை தடவி கொடிய விஷயத்தை தடவி.
கொடிய வீசுது. அடடே, ஏடா கலரா போகுது. ஏய் வழி விடுறா. வச்சிரு.
அதுதான் போறோம். வண்டி விழுவுதா?
அப்படி சொல்ல மஞ்சனா என்ன என்னன்னு அர்த்தம், அதுதான் சொல்றான். ஹிந்தியில் உருதுல சொல்றான். கேமரா பேபி அப்படியே வாடா, முன்னாடி நடந்து வாடா. என்னடா
இங்கிருந்து வாடா, முன்னாடி வர்றா. இங்கேயே வந்து உட்கார கேமரா ஆங்கிள் எப்படி வச்சுருவான்?
ஏய் உட்காரா.
உனக்கு இருக்க கூடாதா? உனக்கு இருக்க கூடாதா? அது ஏ பங்கு பங்கு
என்னமோ வருது.
ஏய், நான் அடியில
அவன் எங்க உக்காந்து
டேய் எங்கடா விட்றா அது? டேய் கொஞ்சம் முன்னாடி அருண் கொஞ்சம் பின்னாடி போடா. டேய் அருண், அருண் கொஞ்சம் பின்னாடி போடா அப்படியே. டேய் கொஞ்சம் பின்னாடி போடா, லைட்டாக பின்னாடி போடா, லைட்டாக பின்னாடி போடா, லைட்டாக பின்னாடி போடா.
கொடு
யார் எனக்கு
பிரதர், அவருக்கு தரலையா பாருங்க.
எங்க கொடுத்துட்டேன்.
இப்போ பாரு, இப்போ போட்டால் பாரு, ஹீரோ மாதிரியே இருப்பேன் பாரு.
காட்டு காட்டு.
எப்படி
இல்லை நானும் போடுறேன்.
எப்படி
என்னடா எதுவுமே தெரியல. மூக்கு
இப்போ அப்படியே பாரு, 70 தேட்டரில் உட்காந்துக்கிறோம். பெரியத்தனமான ஒரு வீடியோ போடணும். இப்போ அவங்க அப்படியே காங் படத்தை போட்டு விட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு பார்த்துன்னு
நல்லா அடிக்குதுடா, பிளர் அடிக்குதுப்பா.
Godzilla and Kong.
காங் விசஸ் காட்ஸில். அடங்கொப்ப மகனுது. அட இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க நாங்க. டேய் பழக்கா பசங்களா, ஒரு பயமே வரமாட்டேங்குது. ஏய்
என் ஒயிட் ஏன்டா கிரைண்டர் மாதிரி ஆடுறானுங்க.
கலரு அது வரையா? இது ரொம்ப இதா இருக்குமா இல்ல நார்மலா தான் இருக்குமா?
சுத்துமா இல்ல?
சுத்துறது மட்டும் தானே இல்ல வேற ஏதாவது இருக்குதா?
சீட் பெல்ட் எதுவுமே இல்லையே.
மேல போயிட்டு இருக்கு.
மேலே போயிட்டு போயிட்டு தானே வரோம்.
வரையா?
மாப்பிள்ள மாப்பிள்ள சுத்துதுரா எங்கேயா?
ஒரு ஃபீலும் இல்லை. இது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும்.
அப்படி பறக்கணும் ஆள். சாவுட்டுமா அருண், இது கொலை முயற்சிடா.
கொலை முயற்சி தான், பரவாயில்ல.
சாவு சரி, போக போக தானே வேகமாக போகும். விழுந்துடாதடா, பறக்கிறான் ஆளு. டேய் ஏ 75 கிலோ இந்த பறி பறக்கிறான்.
Success plan success.
தூக்குடா. டேய் இவன் தான்டா வேகமா சுத்த சொன்னான். அது பொறுமையா தான்டா சுத்துச்சு, இவன் தான்டா வேகமா சுத்த சொன்னான்.
நீ போய்
எல்லாருக்கும் 50 தான், உனக்கு 150 வச்சு விட்டாங்க. பறக்குது. போடா
கால் குத்திக்கிட்டா திடீர்னு
போடா.
இல்லடா, இப்ப என் உசுறு நான் பறி கொடுக்க விரும்பல.
ஏ உனக்கு போடா, உனக்கு 200 தான்டா.
போய் தான் ஆகணுங்க. ஓவரே அவ்வளவுதான். நான் ரெக்கார்ட் பண்றேன், நீ போ.
இப்ப நீ வேகமா வைக்க சொல்லுவ.
அதேதான் போதும்டா.
ஓ.
அதை விட டபுள் மடங்கு. சரி சரி, இதுதான்.
வேணாம் மாப்ள, இல்ல எனக்கு ரிஸ்க்னு தோணுது, ரிஸ்க்னு தோணுது.
எனக்கு ஏழு ஏய் ஏறா வாடா. நான் ஏறணும்ல, கீழே விழுந்தாலும் என்ன கவனாலும் ஏறணும்ல. எனக்கு.